இட்லி குண்டா வந்துச்சா?
ஆ வந்துச்சு.
பத்து கிலோ டபரா வந்துச்சா?
ஆ வந்துச்சு.
ஜல்லிக்கண்டி ஏழு வந்துச்சா?
ஆ வந்துச்சு.
ஆ வந்துச்சு.
எட்டு எட்டு மேலே விடுவேன். நான் வந்துக்கிறேன்னு சும்மா வேலை செய்யாம நடிக்கிறீங்களா?
நோ, அப்படியே நாங்க வேலை செய்ய சம்பளம் என்ன போறான்?
டேய் வேலை செய்றீங்க இல்லைன்னு சொல்ல, பத்து டேபிள் போதே ஒரு டேபிள் காணோம், ஐம்பது சேர் போதே அஞ்சு சேர் காணோம். இதெல்லாம் யார் கணக்குடா?
அதெல்லாம் அவங்க கிட்ட கேட்டுங்க.
ஏய் என்ன என்ன கோத்து விடுற?
என்னடா அந்த ஆள் பாட்டு சும்மா கேட்க கேட்டுங்கிறா, நீ குத்துற பங்கு.
சூடு சொர்ண ரோசம் மானம் வெக்கம் இதெல்லாம் இருக்கிறோம் எதுவுமே கேட்க மாட்டான்டா.
அப்போ சூடு சொர்ணம் இல்லாத மான கட்ட முதலாளின்றியா?
டேய் அப்பா, உங்களை கேட்டது தப்பு தான். மாத்தி மாத்தி என்ன கேட்டு கம்முன்னு வந்துறீங்க. வேலையை கவனிங்கடா.
நோ, அந்த கோணத்தர் முன்சாமி டபரா வாங்கின்னு போனா சொட்டையாகுது, என்ன பண்ணலாம்?
வாங்கி போறலாம் சொட்ட சொட்டையா பண்ணி எடுத்துன்னு வந்துடுறான்டா. ஃபைன் போடுறா இனிமே.
ஈஸியா சொல்லிருங்க ஃபைன் போட்டுன்னு. அவனுங்க எங்களை அசிங்க அசிங்கமா திட்டுறானுங்க.
சரி நான் இன்னைக்கு பாத்துக்கிறேன் விடு. எவன் தான் நெக்லா பேசுறான்னு.
ஏம்பா என்னென்ன வாடகை தருவீங்க?
உனக்கு என்னப்பா வாடிக்கு போனா?
நீங்க என்ன வாடகை விடுவீங்க அதை சொல்லுங்க.
உனக்கு என்னயா வாடிக்கு போனா?
திரும்ப திரும்ப பாரு, நீ தானே வாடகை விடுற சொல்றா.
வாடா போடான்னா காது மேல வைப்பேன். நான் வாடிக்கு போனா ஒழுங்கா சொல்லு.
யோ, ஏன் முதல்ல டென்ஷன் ஆச்சுன்னுக்கிற? நான் உன்னை வாடகைக்க.
டேய், நீங்க என்னடா வாடகை விடுறீங்க அதை முதல்ல சொல்லுங்கடா.
யோ உனக்கு என்ன வேணா வாடி தரேன், உனக்கு என்ன வேணா?
சத்தியமா பேச்சு மாற மாட்டீங்களே.
டேய் ஒழுங்கு மரியாதை சொல்லு, உனக்கு என்ன வாடிக்கு போனா?
என் பொண்டாட்டி ஊருக்கு போயிருக்குதுடா.
பொண்டாட்டி ஊருக்கு போனான்னா உனக்கு என்ன வாடிக்கு போனா அது சொல்லு.
வேற பொண்டாட்டி தான் வாடகைக்கு வேணும், இருக்குமா? வாடகை எவ்வளோனா குத்துறா. இருக்குதா இருக்குதா இருக்குதா?
வாடா கொஞ்சம், இவருக்கு பொண்டாட்டி.